இஸ்ரேலும் ஈரானும் தங்களுக்கிடையிலான மோதலை நிறுத்த வேண்டும் என்று G7 நாடுகள் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. காசா போர் நிறுத்தம் உட்பட ஈரான் பிரச்சினைக்கு காணப்படும் தீர்வானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பரந்த அளவில் பகைமையை குறைக்க வழிவகுக்கும் என்று அந்த கூட்டமைப்பு மேலும் தெரிவித்துள்ளது. ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களால் தமக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதிய இஸ்ரேல் ஈரானுடன் மோதலில் ஈடுபட்டு வருகிறது. அதே வேளையில் ஈரான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் தடுக்க அந்நாடு அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். இந்நிலையில் கனடா தலைமையில் அந்நாட்டில் உள்ள ஆல்பர்டா மாகாணம் கானானாஸ்கிஸ் பகுதியில் 2 நாட்கள் நடைபெற்ற G7 உச்சி மாநாடு செவ்வாய்க்கிழமை நிறைவடைந்தது. இடம்பெற்றுள்ள அந்த கூட்டமைப்பின் மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர், பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, ஜெர்மன் பிரதமர் பிரெட்ரிக் மெர்ஸ், ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா ஆகியோர் பங்கேற்றனர். அதேவேளையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி அழைப்பின் பேரில் G7 கூட்டமைப்பைச் சேராத இந்திய பிரதமர் மோடி மற்றும் பிற நாடுகளின் தலைவர்கள், ஐரோப்பிய யூனியன் பிரதிநிதிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். உலக அளவில் நெருக்கடிகளை குறைக்க உதவும் நோக்கில் இம்மாநாட்டில் உலகத் தலைவர்கள் ஒன்று கூடினர். அப்போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியதாவது: இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல் தொடங்கும் முன் அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஈரானுக்கு 60 நாட்கள் அவகாசம் இருந்தது. ஆனால் ஒப்பந்தம் மேற்கொள்ள ஈரான் தவறிவிட்டது. மிகவும் தாமதமடைவதற்குள் தனது அணுசக்தி திட்டத்தை ஈரான் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். மோதலை நிறுத்த இஸ்ரேலும் ஈரானும் உடனடியாக பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என்றார். பிரிட்டன் பிரதமர் கியார் ஸ்டார்மர் கூறுகையில், இஸ்ரேல் ஈரான் மோதல் என்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மட்டுமே பாதிக்கக்கூடியதாக இல்லை, அது உலக அளவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இந்த மோதலை தணிக்க வேண்டும் என்பதில் G7 தலைவர்களின் கவனம் உள்ளது என்றார். G7 கூட்டறிக்கை. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதில் G7 தலைவர்கள் உள்ளார்ந்த ஈடுபாடு கொண்டுள்ளனர். அதே வேளையில் தன்னை தற்காத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை உள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு G7 தலைவர்கள் ஆதரவு அளிக்கின்றனர். மத்திய கிழக்கில் ஸ்திரமற்ற நிலைமைக்கும் பயங்கரவாதத்திற்கும் ஈரான் பிரதான காரணமாக உள்ளது. ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்பதே G7 தலைவர்களின் நிலைப்பாடு. காசா போர் நிறுத்தம் உட்பட ஈரான் பிரச்சினைக்கு காணப்படும் தீர்வானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பரந்த அளவில் பகைமையை குறைக்க வழிவகுக்கும் என்பது G7 தலைவர்களின் அறிவுறுத்தலாகும். ரஷ்யா சீனாவை சேர்க்க பரிந்துரை.
G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த 2014ஆம் ஆண்டு உக்ரைனில் கிரீமியா பகுதியை ரஷ்யா ஆக்கிரமித்து தன்னுடன் இணைத்துக் கொண்டது. அதன் பின்னர் G8 கூட்டமைப்பில் இருந்து ரஷ்யா நீக்கப்பட்டு அந்த கூட்டமைப்பு G7ஆக மாறியது. கூட்டமைப்பில் இருந்து ரஷ்யா நீக்கப்பட்டது பெருந்தவறு. இக்கூட்டமைப்பில் ரஷ்யாவையும் சீனாவையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்றார். ஈரான் சரணடைய வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட பதிவில், ஈரானின் தலைமை மதகுரு அயதுல்லா அலி கமேனி எங்கு மறைந்திருக்கிறார் என்பதை அமெரிக்கா நன்கு அறியும். அவரை நாங்கள் இப்போதைக்கு கொல்லப்போவதில்லை. அதுபோல் ஈரான் மக்கள் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுவதையும் நாங்கள் விரும்பவில்லை. எனவே ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். பாதியில் திரும்பிய ட்ரம்ப். G7 உச்சி மாநாடு நிறைவடைவதற்கு முன்பே அமெரிக்கா புறப்பட்ட ஜனாதிபதி ட்ரம்ப் விமானத்தில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் நிறுத்தப்பட வேண்டும் என்று மட்டுமே நான் எதிர்பார்ப்பதாக கூறவில்லை. அணுசக்தியை செறிவூட்டும் நடவடிக்கைகளை ஈரான் முழுமையாக கைவிட வேண்டும். அந்நாட்டின் அணுசக்தி பிரச்சினைக்கு உண்மையான முடிவு வேண்டும். ஈரானின் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. இஸ்ரேல் ஈரான் மோதலை நிறுத்துவதற்கும் நான் அமெரிக்காவுக்கு பாதியில் திரும்புவதற்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை. நான் அமெரிக்கா திரும்புவதற்கு அதைவிட பெரிய காரணம் உள்ளது என்று தெரிவித்தார். இஸ்ரேலுடன் இணைந்து தாக்க அமெரிக்கா திட்டம். G7 உச்சி மாநாட்டில் இருந்து ஜனாதிபதி ட்ரம்ப் முன்கூட்டியே திரும்பியது தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாவது: ஈரானில் நிலத்திற்கு அடியில் உள்ள முக்கிய அணுசக்தி தளங்களை அழிக்கும் முயற்சியில் இஸ்ரேலுடன் இணைந்து தாக்குதலில் ஈடுபடுவதா அல்லது அணு ஆயுதத்தை உருவாக்கும் ஈரானின் திறனை குறைக்கும் முயற்சியில் அந்நாட்டை ராய ரீதியில் தொடர்பு கொண்டு வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதா என்பது குறித்து முடிவு எடுக்கவே ட்ரம்ப் முன்கூட்டியே திரும்பினார் என்று தெரிவித்தனர்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.